அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு பகவான் எழுதிய தலைவிதியாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பாக பார்க்க முடியாது. அவர் ஏப்ரல் மாதத்திலிருந்து மிக வலுவாக சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் குரு நுழைய இருக்கிறாருங்க. குரு சுகஸ்தானத்தில் நுழைவது என்பது மூன்றாம் இடத்தை ஒப்பிடுகையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக மாறுதலாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே குரு எழுதிய தலைவிதி நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சாதகமற்ற அமைப்பில் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும், ராகு ரெண்டில் இருப்பதும், மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பதும் சாதகமற்ற ஒரு சூழ்நிலையை பெரும்பாலும் நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த கிரகங்கள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் மிக அற்புதமான மாற்றத்தை நிச்சயமாக நிகழ்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். இது கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக சுகஸ்தானத்திற்கு வருவது நிச்சயம் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கிறாருங்க. இது கும்பராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது என்றே சொல்லலாம். இந்த தருணத்தில் குரு எழுதிய தலைவிதி பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்த்தால், ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனென்றால் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிக வலுவாக சஞ்சரிப்பாருங்க. அப்போது அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் வரை ரிஷப ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கும்போது பொதுவாக குரு எழுதிய தலைவிதியாக பார்க்கப்படுவது கோல்சார விதியின் அடிப்படையில் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவ கிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அபசு கிரகமாக மாறாத ஒரு சிறப்பு இவரிடம் மட்டும்தான் உண்டு. என்றால் பாவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் இந்த இடங்களை தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு குருவிடம் இருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குரு பகவான் ஜென்மம் 3, 6, 10, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவரால் எந்த விதமான சிரமமும் ஏற்படாது, நிச்சயமாக தடையும் ஏற்படாதுங்க. ஆனால் சற்று கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது மற்ற கிரக நிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறதோ அதை போன்றுதான், அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா இல்லை தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை குரு எழுதிய தலைவிதியாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவரிடம் இருந்து எந்த விதமான தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களிலே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகின்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி சக்தி வாய்ந்த குரு பகவான் வானியல்களின் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக வலுவாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் கூட குருவால் சிரமம் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு எழுதிய தலைவிதி நல்ல பலனை கிடைக்க இயலாத வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக நாம் மகாபாரத கதையை பார்த்தோம் என்றால் அந்த கதையில் இறுதியாக குருட்சேத்திர போர் நடைபெறும். அந்த குருட்சேத்திர போரில் பெரும்பாலும் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் பாவிகளாகவும் தங்களுடைய வாழ்வையில் நீதி நேர்மையை கடைபிடிக்காதவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் இந்த போரில் இறக்கக்கூடிய அனைவருக்குமே சொர்க்கம் வழங்கப்படும் என்பதை கிருஷ்ணர் அறிவிக்கிறார். இதனால் தங்களுடைய வாழ்வில் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் குற்றத்தை புரிந்திருந்தாலும் கூட துரியோதரன் உட்பட அனைவருமே சொர்க்கத்தில் வந்து இணைகின்றனர். இதற்கு மிக முக்கிய காரணம் இறைவன் எழுதிய தலைவிதிதான். ஏனென்றால் அந்த குருட்சேத்திர போரில் இறந்தால் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற உறுதியினை இறைவன் கொடுத்தாருங்க. இதன் காரணமாக தான் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் சொர்க்கத்தை அடைந்தார்கள். அதே போன்றுதான் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக தங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவராக இருப்பவர் குரு. அவர் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும்தான் ஏற்படுத்தி தருவாரே தவிர சிரமத்தை ஏற்படுத்த மாட்டாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்கள்ல குரு தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். மட்டுமல்லாது ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நவகிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு எழுதிய தலைவிதி மிக பெரிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையில நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கிறது. அவற்றில் எவை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு என்பதை சற்று விரிவாகவும் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஒப்பிட்டு அதன்படி எப்பேற்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது என்பதை சற்று அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். அது மட்டுமல்லாது கடகராசி அவரது உச்ச வீடாகவும் மகர ராசி நீச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக பார்க்கப்படுதுங்க. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மை கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க மற்ற பணிகள், குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்தும் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியும் தனாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய சுப பார்வையை 8, 10, 12 ஆகிய இடங்களில் செலுத்துகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் அஷ்டம தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் கும்பராசிக்காரர்களுக்கு குறைவதோடு மட்டுமல்லாது அவற்றால் ஏற்படக்கூடிய தடைகளையும் விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியான பணிகள்ல நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிச்சயமாக காத்திருக்கிறது என்பதை 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை வலுவாக பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் ஏழரை சனியின் நடுப்பகுதியாக ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல குருவின் சுப பார்வை விரயஸ்தானத்தில் கிடைப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக குரு பெயர்ச்சியானது கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பை வித்திடுகிறாருங்க குரு. இது நிச்சயமாக குரு எழுதிய தலைவிதி என்பது கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு நடத்தலாங்க. திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கும்பராசிக்காரர் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் குடும்ப ரீதியான பல சுப நிகழ்வுகள் நடைபெறும் உற்சாகமான சூழ்நிலையும் சொந்தமாக வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு பகவானுடைய பார்வை பல்வேறு விதங்களில் தோஷங்களை விலக்குவதால் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். சனி பகவான் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் அவற்றை களைந்து பணியை உற்சாகத்துடன் மேற்கொள்வதற்கான வாய்ப்பை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுடைய சிறு முயற்சி கூட தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. லாபமும் விற்பனையும் இந்த தருணத்தில் மிகவும் அதீதமாக கிடைக்கும். தொழில் ரீதியாக விஸ்தரிப்பு திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் புதிய வாய்ப்புகளும் புதிய ஆர்டர்கள் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக கையெழுத்தாவதற்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்க சலுகைகளும் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் அற்புதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையில பின்னடைவு, வேதனை, சோதனை என்று சூழ்ந்திருந்த ஒரு நிலையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி இனி வரக்கூடிய தருணங்கள் அனைத்தும் மிக மகிழ்ச்சியானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாறுவதற்கான வாய்ப்பிற்கு வித்திடுகிறார். இருந்தாலும் சின்ன சின்ன சிரமங்கள் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக உண்டு. ஏனென்றால் ராகு இரண்டாம் இடத்திலும் கேது அஷ்டமத்திலும் இருக்கிறார். ஜென்ம ராசியில் சனி இருக்கிறாருங்க. கவனம் தேவை. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் கிடைப்பதில் சற்று சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றமும் எதிர்காலமும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அற்புதமான மாற்றத்தை சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. புதிதாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் விளைச்சலை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நிறைந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். பல்வேறு வகையான தடைகள் விலகி விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் தித்திப்பான மகிழ்ச்சியான செய்தியாக அமைய போகிறது. திட்டமிட்ட காரியங்கள்ல காரிய வெற்றி உண்டு. ஆனால் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் இருக்கலாம். எனவே கும்பராசிக்கார பெண்மணிகள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதீத கவனம் தேவை. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதம் வரை வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் அப்படியே நடைபெறும்.